World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 786 ரூபாய்க்கு ஒரு ஒரு விதமான தலைப்புகளில் நம்ம வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தில் செவ்வாய் தரும் பலன்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிற வகுப்பு எடுக்க போகிறோம். ஸோ இந்த வருஷத்தில் ஒவ்வொரு கிரகங்களை பற்றியும் டீட்டெயிலாக படிச்சுட்டு வரோம். ஸோ கடந்த 2 மாதங்களாக சூரியன் மற்றும் சந்திரனை பற்றி படித்தோம். இந்த மாதம் வந்து செவ்வாயோடைய காரகத்துவத்தை பற்றி படிக்க போகிறோம். செவ்வாய் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார், பரிகாரங்கள் கொடுப்பார்னு படிக்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம அதில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிக்க போகிறோங்கிறத இதில் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய் அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் எந்த தத்துவத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்துடைய இன்சார்ஜ் வந்து செவ்வாய் தான். நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறது செவ்வாயோடைய இன்சார்ஜாக வருது. ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம படிக்க போகிறோம். அப்போ செவ்வாயோடைய பஞ்சபூத தத்துவம் என்னென்னா நெருப்பு தத்துவம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெருப்பு இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது வந்து செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்முடைய வகுப்பில் படிக்கக்கூடிய விஷயம் வந்து சிறப்பு காரகத்துவங்களை பற்றி படிக்க போகிறோம். செவ்வாய்க்கு உள்ள சிறப்பு காரகத்துவங்கள், நம்ம நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோமோ அதை பற்றி நம்ம அழகாக வந்து இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபயர் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் இருக்குது. செவ்வாய் தான் வந்து இபி டிபார்ட்மெண்ட்டை குறிக்கும். இப்போ படிக்கிறாங்கன்னா படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் இ அப்படிங்கிறது வந்து செவ்வாயோடைய ஆதிக்கத்தில் வரும். ஏன்னா எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரும். ஸோ உடல் உறுப்பில் பார்க்கும்போது பிளட் அப்படிங்கிறது செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான காரகத்துவங்களை பற்றி நம்ம நிறையா படிக்க போகிறோம். அதே மாதிரி செவ்வாழை பழம் அப்படிங்கிறது செவ்வாய். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கூட செவ்வாழை பழம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அது செவ்வாய். அதுக்கப்புறம் மிளகாய், மிளகாய் அப்படிங்கிறது செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரும். ஸோ ரொம்ப ஸ்பைசியான உணவுகள் எல்லாமே செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரக்கூடியது தான். அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஆர்மி, அதுக்கப்புறம் fire service, fire and safety services, இதெல்லாம் செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வரும். இந்த மாதிரி நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சிறப்பு காரகத்துவங்களை பற்றி இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமேலு செவ்வாய் வந்து ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதில் உச்ச நீச்ச ரகசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ செவ்வாய் எங்கே உச்சமாகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சமாகிறார். அது காலபுருஷத்துடைய 10ஆம் வீடு. அப்போ பொதுவாக செவ்வாய் தான் வந்து இயக்கத்துக்கான கிரகம், செயல்பாட்டுக்கான கிரகம். ஒருத்தங்க நல்லா இயங்கினாலோ செயல்பாடு பண்ணாதான் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதனால தான் தொழில் ஸ்தானமான மகர ராசியில் போய் செவ்வாய் வந்து உச்சமாகிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து நீச்சமாகிற வீடு. நீசம் பார்த்திங்கன்னா கடக ராசியில் நீசமாகிறார். அது காலபுருஷத்துடைய 4ஆம் வீடாக வருது. அப்போ ஒருத்தங்க ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, ஒரு கம்ஃபர்டபுளான வாழ்க்கையில் உழைப்பு இல்லாமல் நீ உழைக்கவே தேவையில்லை, ஒரு கம்ஃபர்டபுளாக லைஃப்பில் செட்டில் ஆகிறத குறிக்கிறது தான் 4ஆம் பாவம். அப்போ அந்த இடத்துல தான் செவ்வாய் அப்படிங்கிற உழைப்பு இல்லாமல் அவங்க செட்டில் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்குது. அதனால தான் வந்து 4ஆம் பாவத்தில் செவ்வாய் வந்து நீசமாகிறார். அப்போ செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சம் அப்படிங்கிற தன்மையை அடையுது. அதில் என்ன சூட்சமங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது. அதுமாதிரி செவ்வாய் வந்து நீசம் அப்படிங்கிற தன்மையை கடகராசியில் அடையுது. அதனால் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் நடக்கும், பலன்கள் நடக்கும், செவ்வாயோட பார்வை அந்த வீட்டுக்கு விழுந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நம்ம உச்ச நீச்ச ரகசியங்கள், அதே மாதிரி அது எந்த நட்சத்திரத்தில் உச்சமாகுது, எந்த நட்சத்திரத்தில் நீசமாகுது, எந்த பாகையில் உச்சமாகுது, எந்த பாகையில் நீசமாகுது அப்படிங்கிற விவரங்கள்லாம் இதில் நம்ம டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து காலபுருஷ தத்துவத்தில் செவ்வாய் எப்படி இயங்குறார். காலபுருஷ தத்துவம் இருக்கும். அந்த காலபுருஷ தத்துவப்படி செவ்வாயோட இயக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான் வந்து காலபுருஷத்தோட அதிபதியாக வர்றார். அவருடைய ஆதிபத்தியம் வந்து 1 மற்றும் 8ஆம் இட ஆதிபத்தியத்தை கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகன் தன்னுடைய சுய முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய விஷயத்தையும் செவ்வாய் தான் சொல்லுது. ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய அவமானத்திலேருந்து ஒரு அறுவை சிகிச்சையிலேருந்து அத்தனை விதமான கஷ்டங்களையும் செவ்வாய் தான் குறிப்பிடுது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது காலபுருஷத்துடைய 1 8 வரனால இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சுய முன்னேற்றம் சுய உழைப்பை சொல்லுதோ அந்த அளவுக்கு ஒருத்தருடைய பின்னடைவை பற்றி சொல்லக்கூடியதும் இந்த செவ்வாய் தான். அதனால தான் செவ்வாயை இயற்கையில் பாப கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் இந்த ஆதிபத்தியம் வாங்குறனால அவர் எந்த மாதிரியான தாக்கங்களை உண்டு பண்ணுவார், ஒரு கிரகத்தோடு சேரும்போது எப்படி தாக்கங்களை உண்டு பண்ணுவார், ஒரு வீட்டில் போய் உட்காரும்போது எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம இந்த காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து செவ்வாயோடைய நட்சத்திரங்கள். செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். ஸோ இந்த செவ்வாயோடைய 3 நட்சத்திரங்களுமே வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்களாக வரும். அதே மாதிரி இவங்க எந்த ராசியில் வராங்க அப்படிங்கிறத பொறுத்து இதை ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மிருகசீரிஷம் அப்படிங்கிறத வந்து காலபுருஷத்துடைய 2வது வீட்டையும் 3வது வீட்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம். சித்திரை வந்து காலபுருஷத்துடைய 6வது வீட்டையும் 7வது வீட்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம். அவிட்டம் வந்து 10வது வீட்டையும் 11வது வீட்டையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ இந்த இணைக்கிறதுனால அந்த பாவங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. ஸோ இந்த அமைப்புகளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதில் அந்த கிளாஸில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். அதே மாதிரி மிருகசீர்ஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் 5வது நட்சத்திரமாக வருது. அப்போ இந்த செவ்வாய் வந்து பொதுவாகவே பிரத்யேக தாரையில் வரக்கூடிய நட்சத்திரங்களாக வரும். அப்போ காரிய தடைகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் இருக்குது. அது எப்படி காரிய தடை இல்லாமல் பாசிட்டிவாக இயக்குறதுங்கிறத இந்த வகுப்பில் நம்ம படிக்க போகிறோம். இது செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் பற்றிய விஷயம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய கர்ம பதிவு. செவ்வாயோடைய கர்ம பதிவு எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு வரும் அப்படின்னு பார்க்கும்போது கர்ம பதிவு அப்படிங்கிற விஷயத்தில் எடுத்துக்கும்போது கிருத்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இவங்க எல்லாமே வந்து செவ்வாயின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ இந்த நட்சத்திரங்களுக்கு தனித்தனியாக அதிபதிகள் இருந்தாலும் செவ்வாயோடைய கர்மா, நல்ல கர்மா மற்றும் கெட்ட கர்மா, அதாவது புண்ணியம் மற்றும் பாவங்களை இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் வச்சுருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எந்த ராசியில் வராங்க, அது எந்த மாதிரியான புண்ணியத்தையும் பாவத்தையும் வெளிப்படுத்துங்கிறத துல்லியமாக நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். அப்போ இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் இருந்தால் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத செவ்வாயின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் டிஎன்ஏ கான்செப்டையும் இதுக்குள்ளே மிங்கிள் பண்ணி நம்ம படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஷ முதல் மீனம் வரை இந்த 12 ராசிகளில் செவ்வாய் அமர்ந்த பலன்கள். இந்த 12 ராசியில் செவ்வாய் அமர்ந்தால் என்ன மாதிரியின் பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து கிரக சேர்க்கை மாதிரி எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அவங்க வந்து செவ்வாய் ப்ளஸ் சூரியனுடைய சேர்க்கை ஏற்படுதுன்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் சூரியன் அப்படிங்கிறது ஒரு அதிகார வர்க்கங்களை குறிக்கும். அப்போ செவ்வாய் சிம்மத்தில் இருந்தாலே அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்போ, அல்லது அதிகார வர்க்கங்கள் சம்மந்தமான தொடர்பு கிடைக்கக்கூடிய அமைப்போ, அல்லது அவங்களுடைய குழந்தைகள் வாரிசுகள் வந்து அவங்க அந்த மாதிரி அதிகார வர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த சிம்மம்ங்கிறது காலப்புருஷத்துடைய 5வது வீடு. அப்போ இது எந்த மாதிரியான கிரகத்தை உண்டு பண்ணும், என்ன மாதிரியான பலன் இருக்குது, அதுக்கு எப்படி பரிகாரங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக நான் இதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி செவ்வாய் வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு துலாம் ராசியில் இருக்குது அப்படின்னா, அப்போ செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன், அப்போ இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுது. அப்போ இல்லற வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறது, நல்லா ஒரு அழகான வீடு கட்டுறது, இந்த மாதிரியான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ அப்போ இந்த கிரக சேர்க்கை என்ன பலன் கொடுக்குங்கிறத 12 ராசிகளில் அமர்த்த தன்மையை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேலு செவ்வாய் 12 பாவங்களில் அமர்ந்த தன்மை. லக்னம் முதல் 12 பாவம். இந்த 12 பாவத்தில் செவ்வாய் உட்காரும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லக்னம் முதல் 12ஆம் பாவம் வரை செவ்வாய் அமர்ந்த பலன்கள், அதை பற்றி தான் நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு செவ்வாய் வந்து 1ல் இருந்தால் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து முரட்டுத்தனமாக இருப்பார், பிடிவாதக்காரராக இருப்பார், பிடிவாத குணம் இருக்கும். அதே முன்கோபம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா லக்ன பாவங்கிறது கோபத்தை பற்றி சொல்லக்கூடியது. அதில் செவ்வாய் போய் சேரும்போது அந்த செவ்வாயோட கேரக்டர் அவங்களுக்கு வெளிப்பட்டுரும். இதே வந்து செவ்வாய் வந்து ஒருத்தங்களுக்கு 4ல் இருந்தால் 4ஆம் இடங்கிறது வீடு, காருன்னு சொல்லலாம். அப்போ சிகப்பு கலர் கார் வச்சுருப்பாங்க. செவ்வாய்னா மாருதி, அப்போ மாருதி கம்பெனியோட கார் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோயில் இருக்கும், அல்லது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். இந்த மாதிரியான பலன்களை நம்ம எடுக்கலாம். இது 12 லக்னத்தில் 12 பாவத்தில் அமரும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிற விஷயத்தை நம்ம இதில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து செவ்வாய் 27 நட்சத்திரங்களில் அமர்ந்தால் என்ன மாதிரி பலன் கொடுப்பார்? செவ்வாய் வந்து 27 நட்சத்திரங்கள் அமரும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார்? 27 நட்சத்திரங்களில் அமர்ந்தால் என்ன பலன் தருவார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அஸ்வினி முதல் ரேவதி வரை. ஸோ அஸ்வினி முதல் ரேவதி வரை என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்னு பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தோம்னா இப்போ வந்து செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா, பூராடம் வந்து குரங்கோட நட்சத்திரம்னு சொல்லலாம். பூராடம் வந்து மலையை பற்றி குறிக்கக்கூடியது, காளானை பற்றி குறிக்கக்கூடிய நட்சத்திரம், காலபுருஷத்துடைய 20வது நட்சத்திரம். ஸோ இப்படி இருந்தால் சகோதரர் வழியில் அந்த ஜாதகருக்கு வருமானம் வரும். சகோதரர் வழியில் வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மலையில் நனைந்தால் வீடு யோகம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அந்த நட்சத்திர ரீதியாக அந்த கிரகம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அஸ்வினியில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், அதுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கிறது, கிருத்திகையில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், பூரட்டாதியில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும், அப்படி செவ்வாய் 12 நட்சத்திரங்களை நிற்கும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஓகே, 12 லக்னம், 12 நட்சத்திரம், அதில் பலன் கொடுக்குங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா இதெல்லாம் செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கப்புறமேல் வந்துட்டு அது தசாபுத்தியில் எப்படி பலன் கொடுக்கும், செவ்வாய் தசை கொடுக்கும் பலன்கள். பொதுவாக வந்து செவ்வாய் தசை ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்னா, அவங்களுக்கு கோபம் நிறையா வரும். அதுக்கப்புறம் இரத்த காயம் ஏற்படும்.
அதுக்கப்புறம் முருகன் மேலே பக்தி அதிகரிக்கும். அதுக்கப்புறமேலு போலீஸ், ஆர்மி இவர்களின் நட்பு கிடைக்கும். இதெல்லாம் செவ்வாய் திசையில் ஏற்படக்கூடிய பலன்கள். எந்த மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி செவ்வாயுடைய கோச்சாரம், செவ்வாய் கோச்சாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் செவ்வாய் கோச்சாரத்தை பற்றியும் படிக்க போகிறோம். சூரியன் கோச்சாரம், சந்திரன் கோச்சாரம் அப்படின்னு படித்தோம். அதேமாதிரி செவ்வாயோட கோச்சாரத்தை பற்றியும் நம்ம டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். பொதுவாக குரு, சனி, ராகு, கேது இதை பற்றி தான் நம்ம நிறையா படிப்போம். இது வந்து செவ்வாய் கோச்சாரம் என்ன மாதிரி பலன் கொடுக்கும்னு படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எந்த லக்னத்தில் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பலன் கொடுக்கும். லக்னத்திற்கு எந்த பாவத்தில் போகுதோ அதை அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம பலன்களை எடுக்கணும். ராசி எடுத்துக்கோங்க, கடக லக்னம் எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து கோச்சாரத்தில் கடகலக்கணக்காரங்களுக்கு மிதுனத்தில் போனால் தொழில் ரீதியான சில விரயங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதே ஒருத்தங்க தனுஷ் லக்னமாக இருக்காங்க, அவங்களுக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய். அவர் வந்து துலாமில் போச்சுன்னா தனுஷ் லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் எப்போல்லாம் துலாமில் போகுதோ அப்போ தன்னோட குலதெய்வத்தால் நிறைய லாபங்கள் ஏற்படும், தன்னோட குழந்தையால் லாபம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த செவ்வாயோட கோச்சாரத்தை நம்ம பலன்களாக பார்ப்போம். இது கோச்சாரம் கொடுக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கான வாழ்வியல் பரிகாரம் பார்க்க போகிறோம். பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்கான வாழ்வியல் பரிகாரங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கான வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் வந்து உடல் கட்டை நல்லா வச்சுக்கக்கூடிய ஒரு கிரகம், ஃபிட்னஸை குறிக்கும். அப்போ செவ்வாயை பலப்படுத்தணும்னா வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா ஜிம்முக்கு போகணும். ஜிம்முக்கு போனால் செவ்வாய் வந்து பலமாகும். அப்போ காரமான உணவை சாப்பிட்ணும். காரமான உணவை சாப்பிடுதல், காரமான உணவை சாப்பிடுதல், ஜிம்முக்கு போகிறது. அதுக்கப்புறமேல் வந்துட்டு செவ்வாய் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முருகன் வழிபாடு செய்கிறது, வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, சண்முக கவசம் படிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரமாக பார்த்தா, தாந்திரிக பரிகாரமாக எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிகப்பு கலர் ரிப்பனை கட் பண்ணி போடுறது, ரெட் ரிப்பனை கட் செய்வது, அதுக்கப்புறம் துவரம் பருப்பை தலையை சுற்றி தூக்கி போடுறது, இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களை நம்ம வந்து கிளாஸில் படிக்க போகிறோம். வாழ்வியல் பரிகாரம், அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம், அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். அதே மாதிரி செவ்வாய் சம்மந்தமான பரிகாரங்களை இன்னும் சூட்சமமாக எந்த காலகட்டத்தில் செஞ்சால் அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அதுக்கான ஒரு காலம் இருக்குது. பரிகாரம் செய்கிறதுக்கான காலகட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதையும் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் ஹோரையில் செய்கிற பரிகாரம், அதுக்கப்புறம் செவ்வாய் கிழமையில் செய்கிற பரிகாரம், செவ்வாய் சம்மந்தப்படக்கூடிய திதியில் செய்கிற பரிகாரம், செவ்வாய் யோகியாக வரக்கூடிய யோகத்தில் செய்கிற பரிகாரம், செவ்வாய் கரண அதிபதியாக வரக்கூடிய கரணத்தில் செய்கிற பரிகாரம். இப்போ சுகர்ம நாம யோகத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய் தான் யோகியாக வரும். அதே மாதிரி பவகரணத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய் தான் வந்து கரணாதிபதியாக வருவார். இப்படி ஹோரை, கிழமை, திதி, யோகி, கரணம் இதெல்லாம் அடிப்படையாக வைத்து பஞ்ச அங்கங்களை அடிப்படையாக வச்சு எப்படி அந்த செவ்வாயை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதை, ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிற விஷயத்தையும் அந்த நுணுக்கங்களை கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போ நடக்க போகுதுன்னா, எப்பயுமே மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையான நடக்கும். இந்த மாதம் 2/6/2024 நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. காலையில் 10 AMலேருந்து மதியானம் 1 PM வரைக்கும் நடக்கும். இதுக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா 786 ரூபாய். ஸோ முதல்ல ஜாயின் பண்ணுற ஒரு 500 மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மிக குறைந்த கட்டணத்தில் செவ்வாயுடைய முழு பலன்களை பற்றியும் இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் ஃப்ரேம் பண்ணி குறைந்த கட்டணத்தில் சொல்லிக் கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, நிறையா மாணவர்கள் நம்மளுடைய வகுப்பு எடுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து உங்கள்கிட்ட தொடர்ந்து படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்களால் கட்டணம் செலுத்த முடியாதனால குறைவான கட்டணத்தில் வகுப்பு போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த மாதிரி குறைவான கட்டணத்தில் வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த செவ்வாய் தரும் பலன்கள் சூட்சமங்கள் வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.